வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்பிலேருந்து உங்களை சந்திக்கிறோம். ஒரு இயற்கைங்கிறது எவ்வளோ அற்புதமானதுன்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு இயற்கை, இயற்கையில் உருவான ஒவ்வொரு பொருளையும் நம்ம உண்கிறதுக்கு மட்டும்தான் மனித உடம்பு அந்த மாதிரி தான் இயற்கை இறைவன் கொடுத்துருக்காங்க. சைவ உடம்பு தான் நம்ம உடம்பே தரும், அசைவ உடம்பு கிடையாது. காரணம் என்னென்னா, அசைவ உடம்புக்கு எட்டு அடி நீள குடலும் சைவத்துக்கு பதினெட்டு அடி நீள குடலும் தான் கொடுத்துருக்காரு. இந்த பதினெட்டு அடி தூரம் அசைவத்தோடு பயணம் பண்ணால் அது நோய் நொடிகளை தான் உருவாக்குமா. அது முட்டையாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், கறியாக இருக்கலாம், ஆட்டுக்கறி எல்லாமே அதை சேர்ந்து இயற்கை உணவு மட்டும்தான் இந்த மனித உடம்புக்கு யதார்த்தமானது. இந்த இயற்கை உணவு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்துலேருந்து நீங்கள் வெளிப்பாடம் வெளியில் வந்துடலாம். மட்டும் நோய்களை தாக்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், பழமும் நீங்கள் பிடுங்கி தான் நம்ம சாப்பிட்றோம், அதுவும் ஒரு உயிர் அழிப்பு தானே நீங்கள் கேட்கலாம். கரெக்ட், கேட்குற கேள்வி கரெக்ட். ஒரு மரத்துடைய இலையை பிக்கணும்னா இப்போ அகத்திக்கீரை வேணும், முருங்கைக்காய் வேணும்னா ஒடிச்சு தான் சாப்பிட்றோம். ஒரு விரலை ஒடிக்கிற மாதிரி தான் அது, இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் கேட்குறதுக்கு முன்னுக்கு நம்ம ஒடிக்கிறதுக்கு முன்னே ஒரு பெர்மிஷன் கேட்கணும். நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அதுக்கிட்ட போய் ஒரு செகண்டில் நினச்சா போதும், டக்குன்னு அந்த உணர்வை கொஞ்சம் நகட்டிக்கிறோம், நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாமா. இப்போ ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கோங்களேன், காயாக இருந்து கனியாகுது, அதுக்கப்புறம் ஒரு கேட்டகரி இருக்குது, அது யாருமே யோசிக்க மாட்டோம். அழுகுதுன்னு சொல்லுவோம், பார்த்துருப்போம். ஒரு மரத்தில் அப்படியே மாம்பழம் அப்படியே இருந்துச்சுன்னு வைங்களேன், எந்த கனியாக இருக்கட்டும், அழுகுது அப்படின்னு சொல்லுவோம். அதென்ன அழுகுதுன்னு அந்த பேரை வச்சா நம்ம தமிழன்? உண்மையிலே அழுகுதுன்னு தான் அர்த்தம். மற்றது இப்போ அழுகாமல் போயிருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம உடம்புக்குள்ளே போயிடும். நம்ம கூட உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது கண்டிப்பாக வாழுமா, வதைக்குமா? ஒரு ரெண்டு மாதம் இருக்கிற அந்த மாம்பழம் வீணாக போயிடும். கண்டிப்பாக வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், ஒன்றுமே இல்லாமல் போகிற அந்த தருணத்தை நமக்குள்ளே போகும்போது, நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது உடம்புல ஒரு பகுதியாக போயிடும். கண்டிப்பாக ஒரு துளியாவது ஒரு ரத்தம் சேர்த்துருக்கலாம், ஒரு ஒரு சதையாக இருக்கலாம். இல்லாட்டி இவ்வளோ பெரிய உடம்பு எப்படி தாயாக கொடுத்தாங்க? ஒரு அணுவாக இருந்த வந்தவங்க இவ்வளோ பெரிய உடம்பு வரும்னா இயற்கை கொடுத்த அந்த உணவு தான் பத்து. சரி, இப்போ அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறீங்க? ஒரு கிலோ கறியை வாங்கி வச்சுருங்க ஒரு ரூமுக்குள்ளே, ஒரு ரெண்டு மாங்காயை உள்ளே வச்சுருங்க ஒரு ரூமுக்குள்ளே. இதை பத்து நாள் கழித்து திறந்து பாருங்கள், மாம்பழம் ஆயிருக்கும். இதை பத்து நாள் கழித்து திறந்து பாருங்கள், என்ன நிலைமையில் இருக்கும். சரி, இன்னொரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அழுகிற நிலைமையில் வரும். இன்னொரு பத்து நாள் கழித்து இந்த கறியை நினச்சி பாருங்கள், உள்ளே போக முடியுமா? அதில் ஒரு விஷவாயுவை நம்ம உருவாக்கலாம், கேஸே உருவாக்கலாம், அவ்வளோ வாடை வரும் அதுக்குள்ளே. ஆனால் இந்த மாம்பழம் என்ன ஆகுங்கிறீங்கன்னா அழுகி போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாதம் போச்சுன்னா அந்த இடம் இருந்த இடமே இல்லாமல் போய் பவுடர் ஆகி காணாமல் போயிடும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடமே இருக்காது, தளமே இருக்கு, தடமே இருக்காது. ஆனால் இதோட நிலைமை பாருங்கள், எத்தனை புழு பூச்சிகள் உருவாகி.
எஸ், நீங்கள் கேட்பீங்க, இயற்கையிலேயே நாங்கள் ஒடிச்சு தானே சாப்பிட்றீங்க, அப்போ கையை ஒடிச்சிற மாதிரி தானே, விரலை ஒடிக்கிற மாதிரி தானே நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் ஆன்சராக இருக்கும். அப்போ வீணாக போகிற அந்த ஒரு பொருள், அந்த மாம்பழமோ ஒரு எந்த காயாக இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அது நம்மளை வாழ்த்தும். நான் ஒரு நாலு மாதம் இருந்துட்டு வீணாக போகிறோன்னா என்னை நாற்பது வருஷம் எண்பது வருஷம் என்னை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு வாழ்த்தும். ஆனால் இன்றைக்கி ஒரு உயிரை கொண்டு சாப்பிட்டோம்னா அது உங்களை வதைக்கும். வேணால் ஒரு ஆச்சரியம், உங்கள் நண்பர்கிட்ட, சொந்தக்காரவங்க இல்லை உங்களை சார்ந்தவங்களை யார்கிட்டயா ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். நைட்டு எங்கள் அப்பா தூங்கினார், காலையில் எந்திரிக்கலை அப்படிங்குவாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் இதான் நடக்கும். என்னன்னு கேளுங்க, அவங்க அப்பா சைவமாக அசைவமான்னு கேட்டு பாருங்க, சைவமாக தான் இருக்கும். எங்கள் அப்பா நாலு வருஷமாக படாத பாடு படுறாருங்க, மோஷன் யூரின்லாம் அங்கேயே தான் போகிறாரு அப்படின்னா, இப்போ தாங்க இறந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு அப்படின்னா அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க அப்பா சைவமாக அசைவமாக? அசைவமாக தான் இருக்கும். உங்களை வதைக்காமல் இந்த உடம்பு விடாது. பார்த்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் ஒன்று ரெண்டு வேணால் மிஸ்ஸிங் ஆகலாம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் சைவமாக இருக்கிறவங்க நைட் தூங்குவாங்க, காலையில் இறந்துருவாங்க. இன்னொன்று, ஒரு புண்ணு பார்த்திங்கன்னா சைவமாக இருக்கவங்க உடனே ஆறும் பார்த்து காயம்பட்ட இடம். ஆனால் அசைவமாக பார்த்திங்கன்னா கொதறி போய் தான் வரும். ஏன்னா அது உள்ள வேகம்புறம் வேறு, ஒரு உயிரை கொண்ட அந்த உணர்வு இருக்கும். ரெண்டும் உயிர், ரெண்டுமே உயிரினம்தான். தாவரமும் உயிரினம் தான், ஒரு அசைவமும் உயிரினத்தை தான் கொண்டிருக்கும். ஆனால் இதோடைய தாக்குதல் வேறையாக இருக்கும். அந்த உணர்வு சேர்ந்து இதில் வரும் பார்த்து இதை நம்ம வாழ போகிறோன்னு வாழ்த்தும், இதை நம்மளை வதைக்கிறானேன்னு சொல்லி நம்மளை வதைக்காமல் போகாது பார்த்து. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல.